Greetings everyone. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவ தேர்வு வருது இல்லைங்களா? ஸோ இரண்டாம் பருவ தொகுத்தறி தேர்வான இது மாடல் கொஸ்டின் பேப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க. இது two thousand twenty four question பேப்பராக இருந்தாலும் இதை மட்டும் படிச்சுட்டு போகணும். நிறைய பேர் கமெண்ட்டாக கேட்குறீங்க. இல்லை, ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பராக வச்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம நிறைய தமிழ் டிஸ்ட்ரிக் வேறு டிஸ்ட்ரிக் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணியிருக்கோம், இல்லை previous year question paper upload பண்ணியிருக்கோம் இல்லைங்களா? அதோட சேர்த்து இதுவும் ஒரு கொஸ்டின் பேப்பராக ஜஸ்ட் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் இப்போ எக்ஸாமுக்கு ஃபுல்லாக ரெடியாக இருப்பீங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி மார்க்ஸில் ஃபோர் ஒன் மார்க்ஸ் வந்துருச்சு. இது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. அடுத்து கோடிட்ட இடத்தை நிரப்புக பார்த்தீங்கன்னா இரண்டு மதிப்பெண்ணில் கேட்டிருக்காங்க. அடுத்து பொறுத்துக. ஸோ டோட்டலாக ஒன் மார்க்ஸ் இது வர நமக்கு சிக்ஸ்டியில் வந்து டென் மார்க்ஸ் கவர் ஆயிருக்கு. அடுத்தது பகுதி இரண்டு பார்த்தீங்கன்னா எவையேனும் ஐந்து வினாக்களுக்கு மட்டும் விடையளி. இது இரண்டு மதிப்பெண் வினா. ஸோ லெவன்னு போட்டு அதுக்கான சைடு ஹெட்டிங் எழுதுங்க. மரங்களை துறைமுகம் நோக்கி அழைப்பது அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு அதுக்கான ஆன்சர் எழுதுங்க. ஸோ எவையேனும் ஐந்து, ஏழு கொடுத்துட்டு நமக்கு வந்து எவையேனும் ஐந்து. இதுவும் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் வந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மார்க் பண்ணியிருப்போம் இல்லையா? அதை நீங்கள் படிச்சீங்கனாலே நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ இரண்டு மதிப்பெண்ணும் போது மேக்ஸிமம் டூ மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் மாதிரி எழுதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து இதில் நீங்கள் வந்து பிழை இல்லாமல் எழுத பார்த்துக்கோங்க. ஒரு சின்ன ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருந்தாலும் கால் மார்க்கை குறைக்க வேண்டியது வரும். அதனால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் பார்த்துங்க. தமிழை பொறுத்த வரைக்கும் நிறைய ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வரதுனால சொல்கிறேன். அதுக்கடுத்து ரோம நம்பர் ஃபைவ் பார்த்தீங்கன்னா எவையேனும் மூன்று வினாக்களுக்கு மட்டும் விடையளி. ஃபோர் மார்க்ஸ் கொஸ்டின்ஸ் இது. ஏதாவது மூணு கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் ஆன்சர் பண்ணணும். ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துட்டு எனி த்ரீ கேட்டிருக்காங்க. அடுத்து பகுதி மூன்று பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வந்து படிக்க வேண்டிய முக்கியமான பார்ட்டு. டென் மார்க்ஸ் நமக்கு ஈஸியாக வரும். மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம், அதுலேருந்து வரக்கூடிய எல்லா ஒன் மார்க்ஸ் தான் நமக்கு அதை ஈஸியாக படிச்சிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் ஒன் மார்க் தரோவா எல்லா இயல்ல படிச்சிருங்க. அடுத்த ப்ரிஃபரன்ஸ் மனப்பாட பாடல். நெக்ஸ்ட்டு மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம்ல இருக்க ஒன் மார்க்ஸ் எல்லாம் தரோவாக படிச்சிருங்க. அதுக்கு அடுத்தது கடிதமோ கட்டுரையோ படிச்சிருங்க. ஃபைனலாக வந்து அந்த குருவினா சிறுவினா நெடுவினான் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் படிச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிச்சிடலாம். மார்க் ஸ்கோரிங்கும் வந்து நமக்கு நல்லாயிருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரோம நம்பர் செவன் ஆறு மதிப்பெண் மனப்பாட பாடல்லே வருது. மனப்பாட பாடலாக ரிப்பீட்டடாக எழுதி பாருங்கள், ஒரு மிஸ்டேக் கூட வரக்கூடாது, அந்த மாதிரி எழுதி பாருங்கள். பகுதி ஐந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒன்றனுக்கு விடையளி, ஆறு மதிப்பெண் வினா. ரெண்டு கொஸ்டினில் ஏதாவது ஒன்று எழுதுங்க. மேக்ஸிமம் கொஸ்டின் ஆன்சர்ஸ்க்கு சைட் ஹெட்டிங் போட்டுருங்க. பகுதி ஆறில் பார்த்தீங்கன்னா ஏதேனும் ஒன்றனுக்கு விடையளி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கடிதம் கேட்டிருக்காங்க, கட்டுரை கேட்டிருக்காங்க. இதை தான் நம்ம சொன்னோம், கம்பல்சரியில் படிக்க வேண்டியது கடிதம் அல்லது கட்டுரை, ஆறு மதிப்பெண். ஸோ இந்த மாதிரி பிளான் பண்ணி படிச்சிங்கன்னா நமக்கு ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். எந்தெந்த இது வந்து ஃபஸ்ட்டு முடிக்க முடியும், ஈஸியானதையும் ஃபஸ்ட்டு முடிச்சிடும். கண்டிப்பாக வரக்கூடிய கொஸ்டின்ஸும் நம்ம ஃபஸ்ட்டே முடிச்சிடும். ஃபைனலாக நம்ம வந்து கொஸ்டின் ஆன்சர்ஸ் பார்ட்டுக்கு ஃபைனலாக படிங்க. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.